Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ரெசிபி யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். அப்படி என்ன அல்வா ரெசிபினா peanut வச்சு தான் அல்வா பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு peanut எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்ல ஒரு பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு. இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். இது நான்ஸ்டிக் பேனுங்கிறதுனால அடி பிடிக்காது. நீங்கள் நார்மல் கடாயில் பண்ணும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் கேப்பில் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுட்டதுக்கப்புறமா நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, இல்லைன்னா கை வந்து ரொம்ப சுட்டு வச்சிரும். இப்போ வந்து இடையில இடையில வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கொதிக்கும் போது வந்து நம்ம நெய் சேர்க்கும் போது அதோட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கொதிக்கும் போதே அவ்வளோ ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். இது வேர்க்கடலையோட ஸ்மெல் மாதிரி இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கருப்பட்டி பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்து பொடிச்சு வச்சு சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். நான் கருப்பட்டி வந்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் கருப்பட்டி இல்லை அப்படின்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இது கொதித்து வந்ததுக்கப்புறமா பாத்திரத்தோடு அப்படியே இருந்துடக்கூடாது, இல்லைன்னா அப்படியே கட்டி ஆகிடும். நம்ம காய்ச்சின உடனேவே நம்ம கொதிக்க வச்சுருக்கோம்ல அந்த அல்வாவில் வந்து அப்படியே டேரெக்டாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
நீங்கள் ஸ்வீட் நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னா நம்ம peanut அளந்த கப்புட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸ்வீட் அதிகமாக சாப்பிட மாட்டேன் அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு
வெல்லம் ஆறு நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கும் போது இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா எண்டிங்கில் வந்து நல்லா சூப்பராக நெய்யெல்லாம் வெளியில் விட்டு சுருண்டு சூப்பராக வரும். நெய்யும் வேர்க்கடலை அல்வாவும் சேர்ந்து கொதிக்கும் போது வீடே செம்மையாக கமகமன்னு நல்லா மணக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு வந்து வறுத்து உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு பா பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வேர்க்கடலை
அதுக்கப்புறமா கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துருக்கிறேன். பழம் வந்து கொஞ்சமாக உப்பி வந்ததுக்கப்புறமா அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அல்வாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அல்வாவில் கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு வேர்க்கடலை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூடான சுவையான peanut halwa. வேர்க்கடலையில் இப்படி ஒரு அல்வாவா அப்படின்னு எல்லோரும் ஷாக்கிங்காக கேட்பாங்க. இந்த ரெசிபியை வேர்க்கடலையில் பண்ணணும்னு சொல்லாமல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வேர்க்கடலைன்னு ஒருத்தரால் கூட கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.